காலம் நகர்கிறது. ஆனால் லசந்த விக்ரமதுங்கவின் கொலைக்கு நீதி கிடைக்காத கருப்பு நிழல் மட்டும் இன்னும் இந்த நாட்டை தொடர்ந்து வருகிறது. பதினேழு ஆண்டுகள் கடந்தும் உண்மை வெளிச்சத்துக்கு வராதது அது ஒரு தவறு அல்ல, ஒரு திட்டமிட்ட தோல்வி. இன்று அந்த கொலைக்காக நீதி வேண்டும் என்று குரல் கொடுப்பவர்களை பார்க்கும் போது மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்றே ஒன்று: நீங்கள் அதிகாரத்தில் இருந்தபோது என்ன செய்தீர்கள்? இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை நல்லாட்சி என்ற பெயரில் ஆட்சி செய்த காலம் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் அதன் அரசியல் வாரிசாக உருவான ஐக்கிய மக்கள் சக்தி, இவர்களிடமே முழு அதிகாரமும் இருந்தது. அந்த காலத்தில் விசாரணைகள் முறையாக நடந்ததா? உண்மையான சந்தேக நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டார்களா? இல்லை. சந்தேக நபர்களோடு அரசியல் ரீதியாக இணைந்து செயற்படுகிறார்களா? ஆம். எனவே இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் ரவி கருணாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் அஜித் பி பெரேரா போன்றோர் லசந்தவின் கொலையை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த முயல்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. இவை நீதிக்கான தேடல் அல்ல, இது மக்களை ஏமாற்றும் அரசியல் நாடகம். நேற்றைய பாராளுமன்ற உரையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மிக தெளிவாக கூறினார், கொலையாளிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள், அவர்கள் அமைச்சு பதவியை வகித்தார்கள். இந்த வாக்கியம் லசந்தவின் கொலையை சுற்றியிருந்த அரசியல் பாதுகாப்பை நேரடியாக சுட்டிக்காட்டுகிறது. லசந்தவின் சகோதரர் லால் விக்ரமதுங்க கூறும் வார்த்தைகள் இந்த வழக்கின் உண்மையான வேதனையை வெளிப்படுத்துகின்றன. செய்தவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனால் எங்களால் சாட்சியங்களை முன்வைக்க முடியாது. பொறுப்பை ஏற்றவர்கள் அதனை செய்வார்கள் என்று இப்போதும் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். அத்தோடு அவர் இன்னொரு உண்மையை சொல்கிறார். ஆரம்பம் முதலே போலீசார், இராணுவத்தினர், அரசியல்வாதிகள் என்று பலர் விசாரணைகளை திசை திருப்ப முயன்றனர். இந்த ஒரு வாக்கியம் போதும் இந்த வழக்கு ஏன் புதைக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள. ஊடக செயற்பாட்டாளர் திலின அலகக்கோன் நினைவூட்டும் இன்னொரு முக்கிய அம்சம், லசந்தவின் கொலைக்கு வழிவகுத்த மிக நெருக்கமான மிக முக்கியமான சம்பவம் அந்த காலத்தில் நடந்த மிக் விமான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய பத்திரிகையாளர் லசந்த. எனவே அந்த படுபாவிகளை உங்களால் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இன்று எஸ்ஜேபி மற்றும் யுஎன்பி தலைவர்கள் அந்த காலத்தில் சந்தேக நபர்களுடன் அரசியல் இணைப்பில் இருந்துவிட்டு இப்போது என்பிபி அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்த முயல்கிறார்கள். நீங்கள் விசாரிக்கவில்லை என்று சொல்வதற்கு முன் நாங்கள் ஏன் விசாரிக்கவில்லை என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். எனினும் இப்போலி அரசியலும் போலி இரங்கலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஒரு சவால். என்பிபி அரசாங்கம் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கை ஒரு அரசியல் வாய்ப்பாக அல்லாமல் ஒரு வரலாற்று சவாலாக எடுத்துக்கொண்டு நீதியை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். அதுவே ஊடகவியலாளர் லசந்தவுக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலி.